ஸோ ஆக்சுவலி ஆனால் that's not the point. Main point, ஒரு ஆயம்மா
ஈடுபட்டிருக்கிறார்கள், மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெலங்கானாவுக்கே சென்று விடலாம் என்று புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு பால் முகவர்களுக்கு கூட பாலிற்கான விலையை அவர்கள் கொடுக்கவில்லை. எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள்.
இதற்காக எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து உண்டியல் குலுக்கி பணம் வசூலித்து தனி விமானம் ஏற்பாடு செய்து தர தயார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஆயம்மாஸ் ஜாப் இப்போ ரொம்ப குட் பேமெண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும், வசதி இருக்கும்.
பள்ளிகள் சரியாக கட்டடங்கள் கட்டப்படவில்லை. பொதுமக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் சரியாக நிறைவேற்றப்படவில்லை.
புதுச்சேரியின் பொறுப்பு ஆளுநராக உள்ள தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்ட 2 உயர் அதிகாரிகளுக்கு 2 மாதங்களில் 24 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஜனநாயகம் எங்கே இருக்கிறதுன்னு பாஜக கூட்டணியை பத்தி பேசுறாங்க. இதுல தம்பி விஜய் வேற இடையில, அவருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியா.
அதன்படி இவர்கள் இருவருக்கும் மாதச்சம்பளமாக மொத்தம் 2,80,000 ரூபாய் ஏற்கனவே கடந்த ஆண்டு 12 லட்சம் ரூபாயில் சீரமைக்கப்பட்டிருந்த அரசு இல்லத்தில் தங்க, மேலும் 5 லட்சம் ரூபாய் செலவில் அலங்கரிப்பு, கட்டில், மெத்தை, சோஃபா, நாற்காலி வாங்க 9,65,000 ரூபாய் என மொத்தம் 24,05,000 ரூபாய் அரசு பணம் வீணடிக்கப்பட்டிருப்பது உறுதியாகியுள்ளது.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
ஏறலப்பா.
ஆமா, ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு விஜய்க்கும் திமுகவுக்கு வேணா போட்டி வரலாம். தமிழகத்தில் 2026 எங்கள் வசம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த காலகட்டத்தில் போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாம் ஃபேமிலி லைஃப்ல இது ஒரு மிகப்பெரிய நிஜம்தான். நன்றி சொல்லணும்.
இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு ஊழல் இதே மாதிரி கருப்பு கொடியை ஏந்தி இன்றைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வீட்டு முன்னால் எதை சொல்லி நின்றார்கள்? டாஸ்மாகே ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் நீக்குவோம் என்று சொன்னார்கள்.
எதுவுமே சரியில்லையா?
எதுவுமே சரியில்லையா?
7 துய்மா வீதியில் உள்ள அரசு இல்லத்தை ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பு 12 லட்சம் ரூபாய் செலவு செய்து சீரமைத்த அந்த அரசு இல்லத்தை இவர்களுக்காக தற்பொழுது 9.5 லட்சம் ரூபாய், 9,65,000-த்திற்கு கட்டில், மெத்தை, சோஃபா, சேர் ஆகியவற்றை வாங்கியுள்ளனர். அது மட்டுமன்றி இன்டீரியர் டெக்கரேஷன் என்று 5 லட்சம் ரூபாய் செலவு செய்துள்ளனர். ஒரு 2 மாதத்திற்கு மொத்தம் 25 லட்சத்துக்கு மேல் செலவு செய்துள்ளனர். இதனால் புதுச்சேரி அரசு நிதி தேவையின்றி வீணடிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே புதுச்சேரி மிகச்சிறிய புதுச்சேரிக்கு 20க்கும் மேற்பட்ட IASகள் இருக்கும்பொழுது இவர்களை மத்திய அரசு நியமித்தது ஏன்? இவர்கள் நியமிக்கப்பட்டதிலிருந்து புதுச்சேரிக்கு என்ன செய்தார்கள்?
முன்னாள் IAS IPS அதிகாரிகள் 2 பேரும் வெறும் 2 மாதங்கள் மட்டுமே ஆலோசகர்களாக செயல்பட்டனர். இந்த நிலையில் இவர்களது நியமனத்திற்கான செலவு புதுச்சேரி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக விளக்கம் பெற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது பலரது கோரிக்கையாகவும் உள்ளது.